மக்களுடைய சிறுநீரகம் பாதிக்கப்படுகிறது. இந்த குடி தண்ணீரை பொறுத்தவரையில நாங்கள் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வினோபா நகர், சக்தி நகர், பிள்ளைத்தோட்டம் பகுதியில் சென்று இரண்டு தினங்களுக்கு முன்பு ஆய்வு செய்தோம். அங்கே இரண்டு பேர்கள், சக்தி நகரிலே இரண்டு பேர்கள் இந்த கலப்பட குடி தண்ணீரை குடித்து உயிரிழந்திருக்கிறார். மேலும் மூன்று பேர்கள் மருத்துவமனையில், இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அவர்களையும் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரிக்கு சென்று நாங்கள் பார்த்தோம். புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் கோவிந்தசாலையைச் சேர்ந்தவர் உயிரிழந்திருக்கிறார். இந்த குடி தண்ணீரில் கலப்படம் இருந்த காரணத்தால் உயிரிழந்திருக்கிறார். ஆனால் இவர்கள் சொல்லுகின்ற காரணம் குடி தண்ணீரில் கழிவு நீர் கலந்து விட்டது என்பதுதான் காரணம். குடி தண்ணீரில் கழிவு நீர் கலந்திருந்தால் எல்லா பகுதிகளிலும் எப்படி தண்ணீர் கெட்டு போயிருக்கும்? ஏற்கனவே முத்தியால்பேட்டை பகுதியில நாங்கள் எங்களுடைய கட்சியின் சார்பாக போராட்டம் நடத்தினோம். அதாவது குடி தண்ணீரினுடைய உவர்ப்புத்தன்மை, உப்புத்தன்மை அதிகப்படியாக நானூறு இருக்க வேண்டும், நானூறு பிபிஎம் இருக்க வேண்டும். அது ஆயிரத்தி நானூறுல இருந்து ஐயாயிரம் வரை உயர்ந்திருக்கிறது என்று நாங்கள் அந்த தண்ணீரை சோதனை செய்து அதிகாரியிடமிருந்து கொண்டு வந்த ரிப்போர்ட்டை மக்கள் மத்தியிலே காட்டினோம். ஆனால் சட்டமன்றத்தில் முதலமைச்சரும் அந்த முத்தியால்பேட்டை சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் உறுப்பினர் அவர்களும் எங்கள் தொகுதியில் குடிதண்ணீர் பிரச்சனை இல்லை, குடிதண்ணீரில் கலப்படம் இல்லை, குடிதண்ணீர் சுத்தமாக இருக்கிறது என்று அங்கே சட்டமன்றத்திலே நாங்கள் பொய் குற்றச்சாட்டு கூறுவதாக கூறினார். ஆனால் இன்று முத்தியால்பேட்டை தொகுதி முழுவதும் உப்பு தண்ணீர் தான் மக்களுக்கு கிடைக்கிறது. காமராஜ் நகர் தொகுதியிலும் இதே நிலைதான். உருளையன்பேட்டை தொகுதியில் பெரிய அளவில் பாதிப்பு, உப்பளம் தொகுதியிலும் பாதிப்பு, பெரிய அளவில் பாதிப்பு. உருளையன்பேட்டை பகுதியிலும் நெல்லித்தோப்பு பகுதியிலும் தட்டாஞ்சாவடி முதலமைச்சருடைய தொகுதியிலேயும் இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. இன்று காலை கூட எனக்கு வேண்டிய நண்பர் ஒருவர் அந்த அந்த தண்ணீரை பிடித்து வைத்திருக்கும் வைத்திருக்கும் பொழுது அந்த தண்ணீர் அசுத்தமாக அசுத்தமாக இருந்தது மட்டுமல்லாமல் அரை மணி நேரத்திற்கு அந்த தண்ணீர் தெளியவில்லை. அந்த தண்ணீர் தெளியாத காரணத்தால் அந்த தண்ணீர் குடிப்பதற்கு லாயக்கில்லை என்ற நிலை உருவாகி இருக்கிறது. ஆகவேதான் நாங்கள் இது சம்பந்தமாக முதலமைச்சர் அவர்கள் தனியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், தீவிரமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவரை வலியுறுத்தப் போகிறோம். குறிப்பாக இந்த குடிதண்ணீரை பொறுத்தவரையில மக்களுக்கு ஒரு அத்தியாவசியமான ஒரு அந்த பானம் குடிக்க வேண்டியது. உடம்புல வந்து எழுபது சதவீதம் தண்ணீர் தான் இருக்கு. குடி தண்ணீர் பாதிப்பு ஏற்பட்டு இருந்தால் அதனால் அனைத்து வியாதிகளும் வரும். நாங்கள் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியில் சென்று பார்க்கும் பொழுது அந்த பாதிக்கப்பட்ட தாய்மார்கள், பெரியவர்கள்லாம் சிறுநீரக கோளாறு ஏற்பட்டது அவர்களுக்கு. அதற்கு டயாலிசிஸ் செய்த பிறகுதான் அவர்களுக்கு சரியாக ஆயிற்று. சுமார் எழுபது பேருக்கு மேல் அனைத்து பகுதிகளிலும், புதுச்சேரி நகர பகுதிகளிலே குடிதண்ணீர் குடிதண்ணீர்ல கலப்படம் இருக்கின்ற காரணத்தால் அவர்கள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்கள். ஆனால் உண்மை ரகசியத்தை இந்த அரசு மறுக்கிறது.